ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நம்ம செத்து போனதுக்கப்புறம் இந்த ஸ்துல உடம்பு போனால் கூட நம்மளோட மனசுனால வந்து லிங்க சரீரம் அப்படிங்கிற சூக்ஷ்ம சரீரம் உருவாகும். இதுக்கு வந்து ஆதிவாகிக சரீரம் அப்படின்னு சொல்லி பேர். அதாவது செத்து போய் 7 நாளுக்குள்ளே வந்து பிராணனுக்குள்ளே மைண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஒடுங்கி போய் அந்த பிராணன் வந்து இந்த மைண்டை கலப்பின்ட்டு போகிறது. அப்போ வந்து மனசு வந்து தன்னோட கல்பனா சக்தியினால் இந்த சூக்ஷ்ம சரீரத்தை உண்டு பண்ணிக்கிறது. இந்த சூக்ஷ்ம சரீரம் உண்டு பண்ணிக்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். அதாவது பூலோகத்தில் வாழும் பொழுது இவன் என்னென்ன ஆசைகள், இவன் என்னென்ன புண்ணியங்கள், என்னென்ன பாவங்கள் இதெல்லாம் பண்ணானோ இது எல்லாத்துக்கும் சேர்த்த மொத்த கூட்டு கலவையாக சூக்ஷ்ம சரீரத்தை மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காக நிர்மாணம் பண்ணிடுறது. அங்கே வந்து நமக்கு வந்து அது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ங்கிறதுனால நம்மளுக்கு இச்சா சுதந்திரம் கிடையாது. அதாவது வாழும்போது அழுக்காகவே வாழ்ந்தாக்க சூக்ஷ்ம சரீரத்தில் ஒரு பியூரிட்டி கிடைக்காது. நான் சொல்கிற அழுக்கு வந்து மனசில் இருக்கிற அழுக்கு, காமம், குரோதம், லோபம், அதே மாதிரியே வந்து ஒரு மேலே பொறாமை, நிறைய கோபம், பயங்கர கோபம், எரிச்சல், இந்த மாதிரிலாம் இருந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த சூக்ஷ்ம சரீரமும் அதே குவாலிட்டிஸோட சஃபர் பண்ணும். அதாவது வந்து தாகங்கள் ஏற்படும். அப்போ அந்த தாகம் ஏற்படும் பொழுதோ அந்த லிங்க சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கு வந்து இவன் பூலோகத்தில் பண்ண தண்ணீர் பந்தல், அன்னதானம் முதலிய கைங்கரியத்தினால அவனுக்கு வந்து தாக சாந்தி ஏற்படுறது. இதெல்லாமே ஒரு கனவு மாதிரி நடக்கும். நம்ம இப்போ கனவுல பிளேனில் போகிற மாதிரி அப்படியே ஒவ்வொரு பிளேனை நான் ஃப்ளைட்டு சொல்ல, ஒரு நிலை, கனவுல ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலை, அந்த நிலையெல்லாம் போயிட்டே இருக்குமே, அந்த மாதிரி அது ஒரு பெரிய கனவாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்சஸ்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் இது வந்து திருப்பியும் ஸ்துலமான பூத சரீரத்தை எடுத்துட்டு இந்த பூலோகத்தில் வந்து பிறக்கும். அதனால் செத்து போனதோட எல்லாமே முடிஞ்சிடுறது அப்படின்னு நாஸ்திகா சொல்கிறது தப்பு. செத்து போனதுக்கப்புறம் சூக்ஷ்ம சரீரம்னு ஒன்று உண்டு. அதாவது நம்ம இப்போவே இந்த சூக்ஷ்ம சரீரம் நமக்கு உண்டு, நமக்குள்ளே பூ இருக்குது. ஸ்துல சரீரம் ஒரு கவராக இருக்கிறதுனால, ஒரு அரணாக இருக்கிறதுனால நம்ம அவ்வளோ அவஸ்தைப்படாமல் கெட்ட கனவு வந்துன்னா வந்துடுறோம். ராத்திரிலாம் நம்ம கனவுல சஞ்சாரம் பண்ணுறது இந்த சூக்ஷ்ம சரீரத்தை வச்சுட்டு தான். ஆனால் கனவு ரொம்ப மோசமாக போச்சுன்னா நம்ம உடம்புக்கு வந்துடுறோம். அதில் என்னென்னா, இந்த கண் இருக்குது பாருங்க, இந்த கண்ணை ஞானிகள் பார்த்தா அப்படின்னாக்க நம்மளோட லிங்க சரீரம் அப்படியே தெரியும். அத்தனை அழுக்கோடு அப்படியே பார்க்குறதுக்கே நாராசமாக இருக்கும். என்ன மாதிரி பாவிகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து அப்படியே நாராசமாக இருக்கும். பாவினே சொல்லிக்கக்கூடாது வேதாந்தத்தில் சொல்கிறேன்னா. அதாவது வந்து அப்படியே அந்த அவளுக்கு அப்படியே தெரிஞ்சு போயிடும் எல்லாமே, காட் ரெட் ஹேண்டட் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான் பொருந்தும். அதனால் நம்ம என்றைக்குமே வந்து நாம ஜபத்தோட இருந்து நிறைய சித்த சுத்தி பண்ணிட்டு மனசை சுத்தி பண்ணிகிட்டே இருக்க இருக்க நிறைய பகவானோட நாமாவை சொல்லிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஜபம் பண்ணிட்டு குரு சொல்கிற சாதனையை பண்ண பண்ண சூக்ஷ்ம சரீரம் அப்படியே சுத்தி ஆகிட்டே வரும். அப்போது மரணம்ங்கிற ப்ராசஸ் வந்து நமக்கு ஹிதமாக அமையும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.